அனைவருக்கும் வணக்கம். நாம் காலாங்கிநாதர் பெருமான் அருளி செய்த ஞானவிந்த ரகசியம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். சித்தர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே மிக கடுமையான போராட்டங்களை சந்தித்து யோகக்கலையை கற்றறிந்தார்கள். தாங்கள் கற்றறிந்த யோகக்கலையை தங்களுக்கு பின்வரும் சந்ததிகளுக்கும் சென்று சேர வேண்டும் என்பதற்காக பாடல்கள் வடிவிலே தொகுத்து கொடுத்தார்கள். எல்லா சித்தர்களுமே தங்களுடைய அனுபவங்களை பதிவு செய்துதான் சென்றிருக்கிறார்கள். யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடிய யோக சாதகர்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய ஐயங்களை தீர்த்து கொள்வதற்கு தக்க குருமார்களை அணுகி அவர்களிடம் தங்களுடைய ஐயங்களுக்கான விடையை பெறுவது வழக்கம். தற்காலத்திலே இப்படிப்பட்ட நிலையிலே இருந்து முழுமையான ஞானத்தை அறிந்து தங்களுடைய சீடர்களை நெறிப்படுத்தக்கூடியவர்கள் இருக்கிறார்களா என்பது சந்தேகம்தான். அந்த அளவிலே தங்களுடைய சந்தேகங்களை யாரிடம் தீர்த்துக் கொள்வது, எந்த குருவை தேர்ந்தெடுப்பது என்கிற மனக்குழப்பம் நம்மில் பலருக்கும் இருக்கிறது. இதற்கு ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள், மனம் புருவ மத்தியத்திலே அடங்கிவிட்டால் சத்குருவாக மாறியமையும், வெளியிலே சென்று வேறு எந்த குருவையும் தேட வேண்டிய அவசியமில்லை, உன் மனமே உனக்கு குருவாக இருந்து நீ கேட்ட ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் என்று கூறி அருளினார்கள். காகபுஜண்டர் பெருநூல் காவியத்தை நாம் வாசித்து பார்த்தபோது, புருவ மத்தியத்தை நோக்கி மனத்தை செலுத்தும் போது உனக்கு என்ன தேவை என்பது உனக்கே தெரிந்துவிடும் என்று சொல்லியிருந்த கருத்துக்களையும் பார்த்திருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது மனித வடிவிலே இருந்து நம்முடைய ஐயங்களை தீர்த்து வைக்கக்கூடிய குருமார்கள் இல்லாமல் போய்விட்டாலும் கூட அடங்கிய மனம் குருவாக இருந்து நமக்கு ஞானத்தை காட்டிக் கொடுக்கும். அனுபவ கருத்துக்களை சித்தர் பெருமக்கள் சொல்லி வைத்திருந்த நூல்கள் மூலமாக நாம் நம்முடைய ஐயங்களை தீர்த்து கொள்ளவும் முடியும். இதற்காகவே நாம் பற்பல சித்தர் பெருமக்களுடைய நூல்களை தொடர்ந்து வாசித்து அறிய வேண்டியது அவசியமாகிறது. இன்றைய பதிவிலே அதி உன்னத கருத்துக்களை காலாங்கிநாதர் சொல்ல நாம் கேட்க இருக்கிறோம்.
ஏரப்பா கண்மூக்கு மத்திக்கு உள்ளே இதமாக பார்த்திருந்தால் பசிதான் உண்டோ? மாரப்பா அடிமுடியும் நடுவும் காணும், மயங்காமல் நாளும் அதற்கு உள்ளே சேரும். தேரப்பா இம்முறை யார் பார்க்கப் போறார்? தெளிவான தாய் எனக்கு சொன்ன வித்தை. வீரப்பா அலைந்தாலும் சொல்வார் உண்டோ? விளங்கும் இந்த நூல் எடை தொழிலை பாரே. யோகசாதன பயிற்சி என்பது வாசியின் கதாகதம், அதாவது நடனம் என்பதாக ஞானபிதா சித்தவேதத்திலே சொல்லியிருக்கிறார்கள். வாசி நடனம் என்பதுதான் மனித உடல் உயிரோடு இணைந்து வாழ்வதற்கான அடையாளம். ஒரு நாளிலே பல முறை சந்திரகலை சூரியகலை மாறி மாறி இயங்கிக் கொண்டே இருக்கும். அப்படி பார்க்கும்போது சந்திரகலை சூரியகலை மாறாமல் ஒரே விதமாக நடந்தால் என்ன ஆகும்? சூரியகலை அதிகரித்தால் வெப்பம் அதிகரித்து பற்பல நோய்களுக்கு இடையூறாகும். சந்திரகலை மாத்திரமே அதிகரித்திருந்தால் அதுவும் பற்பல விதமான நோய்களுக்கு இடையாகும். அப்படியென்றால் ஒரே கலை மாத்திரம் இயங்கியபடியாக இருக்கக்கூடாது. கலைகள் மாறி மாறி இயங்க வேண்டியது அவசியமாகிறது. இங்கே மாரப்பா அடிமுடியும் நடுவும் காணும் என்று சொல்லுகிறார். கலைகளை மாற்றி மாற்றி பயில வேண்டும். சந்திரகலையை எப்போது இயக்க வேண்டும், சூரியகலையை எப்போது இயக்க வேண்டும் என்கிற நுணுக்கத்தை தெரிந்து இயக்க வேண்டும். ஒருவருக்கு சொல்லப்பட்ட விதிமுறைகள் மற்றவருக்கு பொருந்தாது. யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் தத்தமது உடல் அமைப்பு, சுற்றுச்சூழல், உணவு முறை இவற்றை கொண்டு தனக்கான வாசிப்பாதையை வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் பொதுவானது எது என்று கேட்டால் புருவ மத்தியத்திலே மனத்தை செலுத்துவது என்பது. இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏரப்பா கண்மூக்கு மத்திக்குள்ளே இதமாக பார்த்திருந்தால் பசிதான் உண்டோ என்று கேட்கிறார். புருவ மத்தியத்திலே மனத்தை செலுத்தி பார்த்திருந்தால் உடல் இயக்கம் என்பது வெகுவாக குறைந்து போகும். பசி என்பது ஏன் ஏற்படுகிறது? உடலுக்கு தேவையான இயங்கு சக்தி குறைந்து போன போது அந்த சக்தியை மீட்டமைப்பதற்காக பசி என்பது உருவாகி உணவு உட்கொள்ளப்பட்டு உணவு செரிக்கப்பட்டு உணவிலே இருந்து வெப்ப ஆற்றல் பெறப்பட்டு உடலுக்குள்ளே கொடுக்கப்படுகிறது. உடலிலே எந்த விதமான இயக்கமும் இல்லாமல் அமைதியாக இருக்கும்போது உணவு தேவையில்லை. இதையும் நம்முடைய வாழ்க்கை அனுபவத்தோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். இரவிலே 8 மணி நேரம் உறங்குகிறோம். பகலிலே 8 மணி நேரத்திற்குள்ளாக 2 வேளைகள் உணவு உட்கொண்டு விடுகிறோம். ஆனால் இரவிலே உணவு உட்கொள்வதில்லை.
பொழுது விடிந்தான பிறகு சில மணி நேரங்களுக்கு பிறகு காலை உணவை எடுத்துக் கொள்ளுகிறோம். சிலர் காலை உணவுகளை எடுத்துக்கொள்வதே இல்லை. ஆங்கிலேயர்கள் இதற்கு அழகாக ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள், பிரேக் ஃபாஸ்ட் என்று. பட்டினியை முடித்துக் கொள்வது என்று பொருள். இரவு முழுவதும் பட்டினியாக இருந்த மனிதன் காலையிலே எடுத்துக்கொள்ளக்கூடிய பட்டினி துறப்பு என்கிற பிரேக்ஃபாஸ்ட் மிக மிக முக்கியமானது. காலை வேளையிலே நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய முதல் உணவு அன்றைய நாள் முழுவதும் நமக்கு உற்சாகத்தை தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த புருவ மத்தியத்திலே மனத்தை நிறுத்தி இருக்கும் போது பசி ஏற்படாது என்று சொல்லுவதற்கு யாது காரணம்? ஒன்று, உடல் இயக்கம் என்பதை முழுவதுமாக நிறுத்தி உடலுக்கு முழுமையான ஓய்வை கொடுத்து விடுகிற காரணத்தால் பசி அதிகமாக எடுக்காது என்பதாக பொருள் கொள்ளலாம். அடுத்து, அமைதியாக புருவ மத்தியத்தை பார்த்தபடியாக யோக பயிற்சியிலே இருக்கும்போது உடலுக்கு தேவையான ஆற்றல் பிரபஞ்ச பேராற்றலாக உடலின் வியர்வை துவாரங்கள் வழியாக பெறப்பட்டு விடுகிறது. தாவரங்கள் எப்படி தமக்கான ஆற்றலை கதிரவன் கிரணங்களிலிருந்தும் காற்றிலிருந்தும் நீரிலிருந்தும் பெற்றுக்கொள்கின்றனவோ அதுபோல மனித உடலும் பெற்றுக்கொண்டு விடுகிற காரணத்தால் புதிதாக உணவை உள்ளே அரைத்து செரிமானம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லாத ஆகிறது. இதில் எந்த விதமான மயக்கமும் தயக்கமும் உங்களுக்கு தேவையில்லை. சூரிய சந்திர கலைகளை மாற்றி மாற்றி இயக்குவதற்கு நீங்கள் கற்றுக்கொண்டால் போதுமானது. இதில் உங்களுக்கு எந்த விதமான மயக்கமும் வேண்டாம். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகிய இந்த நான்கும் புருவ மத்தியத்திலே ஒடுங்க வேண்டும். அப்படி ஒடுங்கும் போது அடி, முடி, நடு என்று சொல்லப்பட்ட மூன்று நிலைகள் உங்களுக்கு தெரிந்துவிடும். அடி என்பது உள்நாக்கு, நடு என்பது புருவ மத்தியம், முடி என்பது ஜீவனின் இருப்பிடம். இந்த முறையை தெரிந்து கொண்டு விட்டவர்களுக்கு எந்த விதமான குழப்பமும் இருக்காது. இந்த முறையை அன்னை பராசக்தி எனக்கு சொல்லிக் கொடுத்தார். அலைந்து திரிந்து பார்த்தாலும் எத்தனை பேரை சந்தித்தாலும் இந்த உண்மையான யோக அமைப்பை சொல்லிக் கொடுப்பவர்கள் யாருமே இல்லை. எனவே என் மக்களே, நான் என்னுடைய அனுபவத்தினால் பெற்ற இந்த கருத்துக்களை உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். புரிந்து கொண்டால் நீங்களும் என்னைப் போல மேன்மை பெறலாம் என்று காலாங்கிநாதர் இங்கே சொல்லுகிறார்.
பாரப்பா வேதமுறை பதியில் பாரு, 16 12 அதுதான் வேதம். மூரப்பா அஞ்செழுத்தில் பிறந்த வேதம், முகம் அதன்பின் அஞ்செழுத்தின் விவரம் கேளு. வேறப்பா அ இ உ ஏ ஓ அஞ்சும் விதமான வேதம் என்ற தாய்தான் அப்பா. சாரப்பா நூல் வேதம் அதனால் ஆச்சு, சக்தி சிவம் என்று அறிவீர் நாளினாலே. சக்தி சிவம் தேகத்திற்குள்ளே நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல்கள். சிவம் என்பது சீவன், சக்தி என்பது சீவசக்தியாகிய வாயு. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இந்த நான்கும் ஒன்றாக இணைந்தால் மட்டுமே சாத்தியம். வேதம் என்பதுதான் சகலத்திற்கும் ஆதி, அதுவே தாய் என்று ஆகிறது. வேதம் என்றால் என்ன? இருக்கு, யசூர், சாமம், அதர்வனம் என்று சொல்லப்பட்ட நூல்களிலே சொன்ன கருத்துக்களா? இல்லை. 5 பூதங்களை குறிக்கக்கூடிய அட்சரங்கள் தான் வேதம். அ இ உ ஏ ஓ இவை ந ம சி வ ய என்கிற 5 எழுத்துக்களுக்கும் பொருந்தும். இந்த 5 எழுத்துக்களின் விவரத்தை புரிந்து கொண்டு விட்டால் பிறகு இந்த உலகிலே எந்த விதமான வேத நூல்களையும் கற்க வேண்டிய அவசியமில்லாத ஆகிறது. ந என்கிற நிலம், ம என்கிற நீர், சி என்கிற நெருப்பு, வ என்கிற காற்று, ய என்கிற ஆகாயம். இந்த ஐந்து பூதங்களும் தான் சிருஷ்டிக்கும் அதன் பிறகு இயக்கத்திற்கும் காரணமாகின்றன. இதை சொல்லக்கூடிய தத்துவத்தின் தொகுப்புத்தான் வேதம். அந்த வேதத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சுவாசத்திலே நடக்கக்கூடிய அதிசயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். புருவ மத்தியம் என்கிற சுழுமுனை மத்தியத்திலே சுவாசத்தை நிறுத்தி பழக வேண்டும். 12 என்பது உங்களுக்கு வேதத்தை புரியப்படுத்தும். இந்த 12 என்பது எது? ஒவ்வொரு முறை உட்சுவாசம் நிச்சுவாசம் என்பது நடக்கும் போது ஒவ்வொரு வெளிச்சுவாசத்தின் போதும் 12 அங்குலங்களுக்கு ஜீவசக்தியாகிய வாயு என்பது நாசமடைகிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும். இங்கே 16 என்று சொல்லியது உங்களை குழப்புவதற்காக. 8 2 என்று அழைக்கப்பட்ட சந்திரகலை சூரியகலையை குறிக்கக்கூடிய எண்களை பெருக்கினால் 16 என்கிற எண் வரும். இந்த இரண்டும் இணைந்து பெருகும் போது 16ஆக மாறுகிறது. சந்திரகலை சூரியகலை இணைந்தால் ஆற்றல் பல மடங்கு பெருகுகிறது.
அதல்லாது வேறு ஒரு முறையிலே சொல்வதாக இருந்தால் 16 என்கிற எண் பூரகம் என்கிற மூச்சுக்காற்றை உள் இழுப்பதை குறிக்கிறது. 16 மாத்திரைகள் உட்சுவாசம் செய்து 64 மாத்திரைகள் கும்பகம் செய்து 32 மாத்திரைகள் ரேசகம் செய்ய வேண்டும் என்பதாகவும் பொதுவாக பிராணாயாமத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே 16 என்று சொல்லப்பட்ட உட்சுவாசத்திலே கவனமாக இரு என்று சொல்லுகிறார்கள். அதன் பிறகு 12 அங்குலங்கள் நாசமடையக்கூடிய சுவாசத்தின் நாசத்தை தடுத்து நிறுத்த முயற்சி செய் என்று சொல்லுகிறார்கள். எல்லா விதமான வேதங்களும் நமக்கு சொல்லிக் கொடுப்பது சுவாசத்தை கட்டுப்படுத்தி சீவனை எவ்வாறு காப்பாற்றுவது என்பதைத்தான். இதை விளங்கிக் கொள்ள புருவ மத்தியத்திலே மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த நான்கும் ஒன்றாக இணைய வேண்டியது அவசியமாகிறது. தத்தமது உடலமைப்புக்கேற்ப தத்தமது மனத்தை சத்குருவாக மாற்றி அமைத்துக் கொண்டு மேன்மை பெறலாம் என்பதே சித்தர்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.